நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற எல்லாருக்குமே அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன் கிடச்சிட்டு இருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ கரெக்டாக மணி நாலு ஆகஸ்ட் ஒன்றரை மணி, விடிய காலை ஒன்றரை மணிக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் செய்யப்படுகிறது. ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பில்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய டென்ஷனை சொல்கிறதுக்கு மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. இதுக்காகவே ஒரு டெடிக்கேட்டராக டிபி ட்ரூப்ஸ் எல்லாருமே முழிச்சிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதும், வாட்ஸ்அப்பில் நான் அப்டேட் பண்ணும்போது அதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இந்த வீடியோ வழியாக நம்ம சொல்ல வேண்டியது, அமெரிக்காவிலிருந்து ரஷ்யா வர எல்லாரும் லெபனனை விட்டு அவங்களுடைய சிட்டிசனை வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. என்ன டிக்கெட் கிடைச்சாலும் சரி, அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடியது ரொம்ப விசித்திரமாக இருக்குது. எந்த டிக்கெட் கிடைச்சாலும் சரி உடனடியாக வெளியில் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூகே சிட்டிசன் ஒரு படிக்கு மேலே போய் நீங்கள் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு எந்த எம்பசி இருக்கோ அந்த கிட்ட வந்துருங்க, இல்லாட்டினா உங்களை எங்களால் ட்ரேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சம்திங் ஃபிஷ்ஷியாக இல்லை. இங்கே ஈரான் மட்டும்தான் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா, இவ்வளோ நேரம் நம்ம அப்படி தானே சொன்னோம், ஈரான் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துகிறாங்கன்னு. இவங்க சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துகிறாங்கன்னா இத்தனை நாடுகள் பயப்படாது. லெபனன் பக்கமாக இருக்கக்கூடிய அவங்களுடைய சிட்டிசனை உடனடியாக வெளியேறுங்கள், பிஸ்னஸ் கிளாஸாக இருந்தாலும் பரவாயில்லை, எக்கனாமிக் கிளாஸாக இருந்தாலும் சரி உடனே வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பதற்கான ஒரு தேவையும் கிடையாது. ஆனால் எல்லா நாடுகளும் சொல்லி வச்ச மாதிரி ஒன்றன் பின் ஒன்றாக அவங்களுடைய சிட்டிசனுக்கு இந்த மாதிரி அறிவித்தல் கொடுக்கப்படுகிறது என்றால் ஏதோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. எந்த மாதிரியான தாக்குதலாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இல்லை இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுடைய தாக்குதல் ரொம்ப பலமாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக லாய்ட் ஆஸ்டின் அவர்கள்லாம் பேசியிருக்காங்க, யார் பக்கம் நாங்கள் நிற்கிற போகிறோம் அப்படின்னு சொல்லி. அந்த அப்டேட் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் இன்னமும் சொல்கிறேன், அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன், கரெக்டான டீட்டெயில்ஸுக்கு நம்ம வாட்ஸ்அப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்கும் கீழே இருக்குது. வாட்ஸ்அப் வழியாக தான் டேரெக்டாக கம்யூனிகேட் பண்ண முடியும். அதனால தான் அதை நீங்கள் எப்போவுமே இந்த அப்டேட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த அப்டேட்டாக இருந்தாலும் சரி அதில் தான் அப்டேட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்பதையும் குறிப்பிட்டு சொல்லிக்கொள்கிறேன். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரத்துக்கு முன்னாடியே சில செய்திகள் அப்படிங்கிறது வெளியானது. அதில் முதல் செய்தி என்னென்னா, அமெரிக்காவினுடைய ஏர்கிராஃப்ட் கேரியரான யுஎஸ்எஸ் ரூஸ்வெல்ட் அப்படிங்கிறது எங்கே வந்துருச்சு, ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறது தான். இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்லும்போது ஈரான் ஒரு பக்கம், ஒரு எல்லையில் ஈரான் இருக்காங்க. அப்போ இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸில் எந்த எல்லையில் யுஎஸ்எஸ் ரூஸ்வெல்ட் அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் ஃபேஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த எல்லையில் தான் இந்த யுஎஸ்எஸ் ரூஸ்வெல்ட் அப்படிங்கிற கப்பலை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னே சொல்லும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், முக்கியமான ஒரு ஜலசந்தி. அதுலேயும் குறிப்பாக கச்சா எண்ணெய் வியாபாரம் அப்படிங்கிறதுல ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக தான் நடந்துட்டு இருக்கு. இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் ஈரான் எப்பவுமே ஒரு பயம் காட்டுவாங்க, நீ மட்டும் நீ அடித்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை மூடிடுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் நடக்காமல் இருப்பதற்கும் மிடில் ஈஸ்டில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது, கச்சா எண்ணெயினுடைய விலை அதிகமாக உயர்ந்துடக்கூடாது, இல்லை அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னா அவங்களால அதை நிப்பாட்ட முடியாது. அமெரிக்காவை நினைச்சாலும் கூட அதை என்ன செய்ய முடியாது, கச்சா எண்ணெய் ஃப்ளக்சுவேஷன் அப்படிங்கிறது உடனடியாக நிப்பாட்ட முடியாது. இப்போ தான் பல வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு யூகேலாம் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியானது. இந்த அப்டேட் ஓடிட்டு இருக்கிற அதே நேரத்தில் யூகேல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா?
மாஸ் இமிகிரேஷனுக்கு எதிராக ஒரு ப்ரொட்டஸ்ட், இமிகிரேஷனுக்கு ஆதரவாக ஒரு ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு சொல்லி பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய யூகேனுடைய காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் வீதிக்கு வீதி கதவுலாம் தட்டி, யாருப்பா இங்கே வந்திருக்கா, வாங்கப்பா உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம் அரெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அது ரொம்ப வைரலாக ரொம்ப மோசமாக ஓடிட்டுருக்கு. யூகேல இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் தானே இங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரிய வரும். ஏதோ நான் வந்து வேற்று கிரகத்திலேருந்து இந்த நியூஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி சொல்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது கிடையாது. அப் டு டேட்டான அந்த இன்ஃபர்மேஷன் யூகேல இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இப்போ கைது அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதே யூகேனுடைய எம்பசி ஒரு அறிவிப்பை வெளியில் விட்டுருக்காங்க, எப்பா வந்துருங்க ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவினுடைய ஏர்கிராஃப்ட் கேரியரான யூஎஸ்எஸ் ரூஸ்வெல்ட் மட்டும் கிடையாது, அமெரிக்காவினுடைய strike group, carrier strike group அப்படிங்கிற யூஎஸ்எஸ் லிங்கன் அப்படிங்கிறதும் எங்கே வந்திருக்கு, இப்போ மிடில் ஈஸ்ட் பக்கமாக வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய எம்பசியில் ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, நீங்கள் சேஃபாக இருப்பதற்கான வழிமுறைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையான நேரத்தில் எம்பசி வழியாக கொடுக்கப்படும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் ஈரான் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, இஸ்ரேலுடைய மிடில் ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக ஒய்நெட் அப்படிங்கிற அந்த மீடியா வழியெல்லாம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எகிப்தினுடைய ஏர்ஸ்பேஸ் வழியாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் செய்வாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் ஆல்ரெடி எகிப்து தான் நான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தான் எகிப்து நான் லெபனன் பக்கமாக நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எகிப்தினுடைய ஏர்ஸ்பேஸை ஈரான் பயன்படுத்துவார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குமாயின், ஈரான்லேருந்து தான் ஒரு தாக்குதல் வருது, ஈரான்ல தான் ஒரு மிசைல் வருது, இல்லாட்டி ஈரான்ல தான் ஒரு ராக்கெட் வருது அப்படின்னா ஈஸியாக யார் அடிச்சிருவாங்க, இஸ்ரேல் அடிச்சிருவாங்க. அயன் டோம் வந்து அதை அழிச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஈரான் அப்படி ஒரு பிளானே பண்ணலை. ஈரானை பொறுத்த வரைக்கும் சிரியாவிலிருந்தும் லெபனன்லிருந்தும் ஈரான்லிருந்தும் கிட்ட இஸ்ரேலுக்கு கிட்ட இருக்கக்கூடிய நாடுகளிலிருந்து ஒரே நேரத்தில் ஒரு தாக்குதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய ஒரு முடிவாக இருக்கும். போன முறை என்ன நடந்துச்சு? போன முறை ஈரான் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரு அறிவிப்பை கொடுத்து நான் தாக்க போகிறேன், இத்தனை மணி நேரத்துக்குள்ளே நான் உன்னை தாக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்து கொஞ்சம் டைமும் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த டைம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு ஈரான்ல இருந்தா இல்லாட்டி எங்கேருந்து இந்த மிசைல்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அதை திருப்பி அடிக்கிறதுக்கான நேரம் கிடைத்தது. ஆனால் இந்த முறை ஈரான் அந்த மாதிரியான ஒரு டைம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. இந்த ஒரு செய்தியை நான் வாசித்தேன். கத்தார் அரசாங்கம் கத்தாரினுடைய ஏர்வேஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய ஃப்ளைட்டை பாக்தாதுக்கு, ஆமனுக்கு, பெய்ரூட்டுக்கு எல்லாத்துக்குமே நிப்பாட்டிட்டோம்ப்பா, இப்போதைக்கு இனிமேல் அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிற அறிவிப்பை கத்தாரினுடைய ஏர்வேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சைக்காலஜிக்கல் வார்ஃபேராக இருந்தது என்றால் கத்தார் பயப்பட வேண்டிய தேவையே இல்லையே. இந்த இடத்துல கத்தார் ஏர்வேஸ் ஏன் பயப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசில் இருக்கட்டும். அடுத்ததா அமெரிக்கா ஓப்பன்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. I inform the Israel ministers that we are taking additional measure to support the defence of Israel. நாங்கள் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ அத்தனை முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்கோம். To include multiple forthcoming force posture moves to the Middle East. Middle East பக்கம் எங்களுடைய இப்போ மெரைன் நாலாயிரம் மெரைன் குரூப்லாம் உள்ள அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னோம்ல. ஸோ எந்த அளவுக்கு மிடில் ஈஸ்டில் உங்களை பாதுகாப்பதற்கு எங்களுடைய ஃபோர்ஸ் அனுப்ப முடியுமோ நாங்கள் அதை அனுப்புவோம். இஸ்ரேலை பாதுகாப்பது எங்களுடைய கடமை அப்படிங்கிறத U S war chief general லாய்டு ஆஸ்டின் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்போ லாய்டு ஆஸ்டின் அவர்களுடைய கூற்றுப்படி என்ன நடந்தாலும் கண்மூடித்தனமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக யார் நிற்க போகிறாங்க? அமெரிக்கா நிற்க போகிறாங்க. Four U S aircraft carrier now being deployed in Middle East. Aircraft carrier ஒன்று கிடையாது, நாலு அங்கே எங்கே நிப்பாட்டப்பட்டிருக்கான்? மிடில் ஈஸ்டில் நிப்பாட்டப்பட்டிருக்கு. U S S Gerald R Ford C V N seventy eight நிறுத்தப்பட்டிருக்கிறது. U S S Dwight D Eisenhower C V N sixty nine நிப்பாட்டப்பட்டிருக்கு. யுஎஸ்எஸ் தியோடர் ரூஸ்வெல்ட் நிப்பாட்டப்பட்டிருக்கு C V N seventy one. U S S Abraham Lincoln C V N seventy two அப்படிங்கிறதும் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ விமானம் தாங்கி கப்பல் நாலு அப்படிங்கிறதே இங்கே பெரிய விஷயமா பார்க்கப்படும் போது, ஃப்ரிகேட்டு டெஸ்ட்ராயரெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய படையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக யாரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது? அமெரிக்காவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் பதிமூணை விட இஸ்ரேலுக்கு ரொம்ப ஷார்ட்டான டைம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத கான் நியூஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஒரு ஊடகம் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இரண்டு Lockheed Martin K C one three zero J Hercules அப்படிங்கிறது அதனுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது அப்படின்னும், இஸ்ரேலினுடைய ஏர்லைன்ஸ் is ஏர் அப்படிங்கிறது அவங்களுடைய ஃப்ளைட் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸ் டு நைட் அப்படிங்கிறது டெல் அவிவ் மற்றும் இலைட் அப்படிங்கிற பகுதியில் எல்லாமே கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற தகவலையும் வெளியில் விட்டுருக்காங்க. ஸோ இங்கே இஸ்ரேலுக்கு வரக்கூடிய ஃப்ளைட்டை மட்டும் கிடையாது, டொமஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஃப்ளைட்டும் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் எதற்காக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது, இல்லாட்டி அவங்களுடைய விமானம் தாங்கி கப்பல் எல்லாமே நிறுத்தப்பட்டதற்கான காரணம் ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுப்பதற்கு தான். என்ன நடந்தாலும் நாங்கள் உங்களை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத ஓப்பனாக யார் பேசியிருக்காங்க? இப்போ அமெரிக்கா இஸ்ரேல்கிட்ட பேசியிருக்காங்க. அப்போ இஸ்ரேலுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங் கிடச்சிருக்கும். ஓகே, நம்ம பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்னஸ் கிடச்சிருக்கும். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது இப்போ ஈரான் சொன்ன அந்த ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம்தான், எங்கள்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொன்னது தான். உலக நாடுகள் அதை ஒரு பூமராக பார்க்குறாங்களா, இல்லை அது ஒரு ரூமராக பார்க்குறாங்களா, அது உண்மையாக பார்க்கிறார்களா அப்படிங்கிறத போக போக தான் புரிந்து கொள்வார்கள். ஸோ ஈரானுடைய தாக்குதல் இன்னைக்கு நைட்டே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அதற்கான முயற்சிகளையும் அதற்கான முக்கியமான முடிவுகளையும் ஒவ்வொரு நாடும் எடுத்து வருகிறார்கள். அதுதான் இந்த அப்டேட். ஸோ அதை தடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சில முடிவுகளை எடுப்பது எதுவுமே தடுப்பதற்கு கிடையாது, இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு தான். ஆனால் பிற நாடுகள் அவங்களுடைய நாட்டு மக்களை லெபனன் பக்கம்லாம் நம்ம வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது தான் பிரச்சனை எஸ்கலேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஸோ பார்க்கலாம், அடுத்தடுத்த அப்டேட் அப்படிங்கிறது வருமா இல்லையா என்பது எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் சேனல் வழியாக தான் அப்டேட் பண்ண போகிறோம். அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப் சேனல் அப்படிங்கிறது கொஞ்சம் எப்பவுமே வச்சுக்கோங்க. இந்த ஒரு அப்டேட் நியூஸ்க்காக கிடையாது, என்ன நடந்தாலுமே அதிகமாக நம்ம வாட்ஸ்அப் சேனல் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதற்காக தான் சொல்கிறேன், வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் ஒரு அங்கமாக மாறிக்கொள்ளுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஃபயர் அப்டேட் வந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியலை, வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம், வராமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. வரவே கூடாது, யுத்தமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. நம்ம எல்லாமே அதற்கு பிரார்த்தனை செய்து கொள்வோம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.